இவரோட ஸ்டோரியை தான் என்னோட குரு என்கிட்ட சொன்னாங்க. நம்ம கற்றுக்க நிறைய இருக்குது நண்பர்களே. இந்த கதையை கேட்கும்போது நான் பல கோடி கடனில் இருந்தேன். ஒவ்வொரு கதைகளும் உண்மை சம்பவங்களும் நமக்கு வேறு விதமாக நம்மளை மாற்றுது. அதுவும் குருவோட வாயில் இந்த கதையை கேட்கும்போது வேற மச்ச லைவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதில் எனக்கு என்ன பாதித்த விஷயம் அப்படின்னா, அந்த வெற்று கால்களோட அந்த பாலைவனத்தை கடந்தது தான். காலையிலையும் சாயந்தரமும் போகிறதால சூடு அவ்வளோ இருக்காது. இருந்தாலும் கூட அவ்வளோ தூர பயணம், பாலைவன பயணம், அம்மா இல்லை, எதிர்காலம் என்னன்னு தெரில, செருப்பு கூட வாங்க முடியாத ஒரு குடும்பம். இன்றைக்கி முப்பத்தி ஒம்பதாயிரம் எம்ப்ளாயீஸு, இன்றைக்கி ஃப்ரான்ஸில் அசைக்க முடியாத மிகப்பெரிய கோட்டை அவர் கட்டினது. நண்பர்களே, இதில் நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்க? எல்லாமே கிடைச்சிருதா ஒரு பையனுக்கு? அப்போ படித்தவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா? அல்லது பிஸ்னஸ் பேக்ரவுண்டில் இருக்கவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா? எல்லாரும் அவர் மாதிரி ஏன் ஆகலை? நீங்கள் இதை பற்றி என்ன